வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். நன்றி என்பது ஒரு வார்த்தை அல்ல, அது ஒரு உணர்வு. நன்றி வார்த்தையிலிருந்து விலகி உணர்வாக மாற வேண்டும். அன்பு ஒரு உணர்வு, பசி ஒரு உணர்வு, தாகம் ஒரு உணர்வு, அதேபோல் நன்றியும் ஒரு உணர்வு. அன்றாடம் நாம் உண்ணும் உணவுக்கும் படுக்கும் படுக்கைக்கும் காலை பாதுகாக்கும் செருப்புக்கும் நன்றி சொல்ல வேண்டும். வெளியூர் செல்கிறோம், விடுதியில் ஒரு அறை எடுத்து இரண்டு நாள் தங்குகிறோம். அறையை காலி செய்யும் போது அறைக்கு, கட்டிலுக்கு, கழிவறைக்கு நன்றி சொல்ல வேண்டும். நொடிக்கு நொடி நம் முன் சென்று வெளியேறும் காற்றுக்கு நன்றி சொல்ல வேண்டும். கழிவுகளை நாம் வெறுக்கிறோம். ஆனால் இந்த உலகின் அனைத்துமே ஒவ்வொன்றின் கழிவுகள்தான். காயும் கனியும் செடியின் கழிவு, நீர் நெருப்பின் கழிவு, நிலம் நீரின் கழிவு, இந்த பிரபஞ்சமே இறைவனின் கழிவு. மரத்தின் கழிவு தான் ஆக்சிஜன். அதை எடுத்துதான் நம்முடைய கழிவாக கார்பன் டை ஆக்சைடை வெளிவிடுகிறோம். மனிதன் மட்டுமே கழிவை வெறுக்கிறான். நம் உடலில் உள்ள கழிவுப் பொருட்கள் மூன்று நாட்கள் வெளியேறாக விட்டால் என்ன நிலை என்று கற்பனை செய்து பாருங்கள். கழிவுகளுக்கு நன்றி கூறுங்கள். ஒரு சாதகனுக்கு அடிப்படை உணர்வு நன்றி உணர்வு. சரணாகதி கூட நன்றியின் உச்சக்கட்ட வெளிப்பாடுதான். எனவே இறைவனுக்கும் குருவுக்கும் நன்றி கூற வேண்டும். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.